Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலக்கரிப்பதுமில்லை, பதறுவதும் இல்லை. நீதி தேவனின் மக்களே, இன்றைய உலகத்தில் நீதி விலைபேசப்படுகிறது, பொய் கூத்தாடுகிறது. அதை பற்றி நமக்கு கவலை வேண்டாம். நமக்கு நீதி செய்கிற, நியாயம் கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு உண்டு. அவர் யாவரையும் கவனித்து கொண்டேதான் வருகிறார். அவருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. நீதி நியாயம் கிடைக்காது போல தெரிகிறது. கர்த்தர் மௌனமாகவே இருப்பது போல் தெரிகிறது. அப்படியல்ல. துன்மார்க்கன் கெட்டு போவது அவர் சித்தம் அல்ல. அவன் திருந்த வேண்டும், வாழ வேண்டும், மனம் வருந்தி திருந்த வேண்டும் என்பது அவரது சித்தம். இதற்காக கொஞ்சம் காலம் அவகாசம் கொடுக்கிறார். கைத்தை நீளமாக விட்டிருக்கிறார். துன்மார்க்கனை நீதிமானாக்கிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்கிறவனுமாகி இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று வேதத்தை எழுதி வைத்து விட்டார். நீதிமொழிகள் பதினேழு பதினஞ்சு. அதாவது உள்ளதை உள்ளது என்று ஒத்துக்கொண்டால் மன்னிப்பு உண்டு, மறுவாழ்வு உண்டு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரை வாசியுங்கள். ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபம் பண்ண ஒரு உவமையை சொல்லுகிறார் இயேசு. அக்காலத்தில் ஆயக்காரர்கள் மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் நியமித்ததற்கு மேலாக வரி வசூலிப்பவர்கள், கண்டிப்புடன் வசூலிப்பவர்கள், பாரபட்சம் பார்க்காத பா பாரபட்சம் பார்க்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டமே தெரியாது, கொடு என்று வென்று பிடுங்கி கொண்டு போகக்கூடியவர்கள். இந்த ஆயக்காரன், இப்படிப்பட்ட ஒரு செய்யக்கூடிய ஆயக்காரன் தன் மார்பில் அடித்துக்கொண்டு, தேவனே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்றான். ஆம், அவர் இரக்கம் பட்டு இவன் இரக்கம் பெற்று ரட்சிக்கப்பட்டவனாய் திரும்பி போனான். பரிசேயனோ தன்னை பற்றி பெருமையாக எடுத்து சொன்னான். நாம் பெருமைப்படுவதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை. நாம் தேவனுடைய பிள்ளைகள், கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள், ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள் என்ற மேன்மை பாராட்ட நமக்கு இடமுண்டு. இது உறவின் அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில் பிறந்த மேன்மை. இதில் ஆண்டவர் பிரியப்படுகிறார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சகேயு என்ற ஆயக்காரனுக்கு தலைவன், ஐஸ்வர்யவான். இவன் இயேசுவை பார்க்க வேண்டும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பார்க்க வேண்டும் என்று காட்டத்தி மரத்தில் ஏறி இருந்தான். இயேசு வந்தார். அவனை பார்த்து கீழே இறங்கி வர சொன்னான். அவன் உடனே இறங்கி வந்தான். அவனோடு நடந்து போனான். இன்று உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லி போனார். இயேசு அவனிடம் ஒன்று சொல்லவில்லை, கேட்கவும் இல்லை. அவனே வாலண்டியராக அறிக்கை செய்கிறான். என் ஆஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டால் நாளத்தனையாய் திரும்பச் செலுத்துகிறேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் பிள்ளையாய் இருக்கிறானே என்றார்.
அவன் மன்னிப்பு பெற்று ரட்சிப்படைந்தான். மக்களே, ஒன்று, நீங்கள் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால், குற்றம் இல்லாதவனை குற்றப்படுத்தி இருந்தால், கொடுக்க வேண்டியதை தெரிந்தே நிறுத்தி வைத்திருந்தால், உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் மற்றவர்களோடு இணைந்து இணைந்து கொண்டு மற்றவர்களை நிந்தையாய் பேசியிருந்தால், வஞ்சித்திருந்திருந்தால், இன்று ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். வெகு காலமாகிவிட்டது, யார் என்னை கேட்கவில்லை, டிமாண்ட் பண்ணவில்லை, அது முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அலட்சியப்படுத்தாதீர்கள். கர்த்தர் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணவில்லை. நீங்களாகவே நியாயம் செய்து விடுங்கள், மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவரிடம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள், எதிராளியிடம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். இது மாம்சத்திற்கு சிரமமாக இருக்கும். பல நாள் நோய் தீராமல் இருப்பதற்கு, உங்களுக்கு வரவேண்டியது வராமல் இருப்பதற்கு, காரணமில்லாமல் நஷ்டம் வந்து கொண்டிருப்பதற்கு இதுதான் காரணம். சிரமமானதை செய்து முடியுங்கள், கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள். அதை காணிக்கையாக போட்டு விடுகிறேன் என்று முடிவு எடுக்காதீர்கள். அடுத்தது, உங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டிருந்தால் வெகு காலமாகிவிட்டது, யார் எனக்காக பேசப் போகிறார்கள் என்று நீங்கள் விட்டுவிட்டீர்கள், மறந்தும் போனீர்கள். அந்த ஃபைலையும் கர்த்தர் க்ளோஸ் பண்ணவில்லை. அவர் நீதிபரர், அவர் மறப்பதே இல்லை. எஸ்தர் ஆறாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். யூதனாகிய மொர்தகாய் ராஜாவாகிய அகாஸ்வேரு மேல் கைவோட பார்த்த ரெண்டு பிரதானிகளின் சூழ்ச்சியை அறிவித்தான், ராஜாவுக்கு அறிவித்தான். இது எப்போதோ நடந்தது. ராஜா நடவடி புத்தகத்தில் டைரியில் அது எழுதப்பட்டது. ஒரு நாள் ராஜாவுக்கு தூக்கம் வராத அந்த நடபடி புத்தகத்தை வாசித்தவன், இந்த மொர்தகாய்க்கு கனம் பண்ணப்பட்டதா, ஏதாவது செய்யப்பட்டதா இந்த நன்மைக்கு பதிலாக என்று கேட்கிறான். இல்லை என்று தெரிந்ததும் எதிராளியான ஆமானை கொண்டே மொர்தகாய்க்கு கனம் பண்ண வைக்கிறான். அதற்கப்புறம் நடந்த காரியங்கள் எல்லாம் நீர் அறிவீர்கள், படித்துக் கொள்ளுங்கள். தம் பிள்ளைக்கு நியாயம் செய்ய ராஜாவுக்கு தூக்கம் வராமல் பண்ணுகிற தேவன். நீங்கள் மறந்திருக்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் இந்த வருடம் முடிவடைவதற்கு கர்த்தர் உங்களுக்கு வரவேண்டிய சொத்து, பணம், கணம், மரியாதை, பதவி உயர்வு எதெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதோ நிறுத்தி வைக்கப்பட்டதோ சகலத்தையும் பெற்றுத்தரப்போகிறார். எந்த மனிதனும் கைவத்தி இனி நிறுத்த முடியாது. காலம் வந்துவிட்டது. சீயோனுக்கு இரக்கம் செய்யும் நேரம் வந்துவிட்டது. தேவன் பட்சபாதமற்றவர். தம் பிள்ளைதானே என்று அநியாயத்தை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை, பொறுத்து கொள்வதும் இல்லை. நியாயம் செய்ய வைக்கிறார், நியாயத்தை பெற்று தருகிறார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒரு விதவை தனக்கும் எதிராளிக்கும் உள்ள விஷயத்தில் ஒரு அநியாயக்காரரிடம் போய் தனக்கு நியாயம் கிடைக்க தினமும் கேட்கிறார். அவன் நியாயாதிபதி அல்ல, நியாயம் செய்ய விருப்பமும் அவனுக்கு இல்லை. ஆனால் தொந்தரவு தாங்க முடியாமல் நியாயம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு நாம் இரவும் பகலும் அவர் நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய விஷயத்தில் அவர் பொறுமையாயிருந்து அவர் மறப்பில்லை, மறக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. சீக்கிரத்திலே நமக்கு நியாயம் செய்ய போகிறார். சீக்கிரத்திலே நியாயம் செய்ய போவதாக வாக்களித்துள்ளார். படித்து பாருங்கள், லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். இது வழக்கு சம்மந்தப்பட்டது மட்டுமல்ல, வெகு நாட்களாய் கேட்டு வரும் விடுதலை, ஆசீர்வாதம், உயர்வு, மேன்மை இதுவும் அடங்கும்.
சீக்கிரம் நீங்களும் நானும் பெறப்போகிறோம். அதற்கு முன் நம்முடைய வழியை செவ்வைப்படுத்திக் கொள்வோமாக. ஜெபிக்கலாம். உமது வார்த்தை நியாயம் இருபுறமும் கருக்குள்ளது. அது எங்களையும் குத்தி காட்டுகிறது. இன்றே ஆவியான துணை கொண்டு சரி செய்து கொள்வோம். பாதையை செவ்வை பள்ளி கொண்டு வந்து உமக்கு முன்பாக நின்று உமது கிருபை, இரக்கம், தயவுக்கு நிற்போம். நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.